Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஷாருக்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய அந்த தலைவர் நூற்றி எழுபத்தொன்று படத்தில் வந்து அவர் நடிக்கல. அவர் வந்து அந்த கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டினை பண்ணிட்டாரு, அந்த ஆஃபர் வேணாம்னு சொல்லிட்டாரு. அது என்ன ரீசன்றது போன வீடியோவில் வந்து பேசியிருந்தோம். ஸோ இப்போ அவருடைய அந்த கேமியோ ரோலுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ரன்வீர் சிங் கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஸோ அவர்கிட்ட இப்போ பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது lal salaam. ஸோ lal salaam படத்தோடைய அந்த பாட்டு ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் வந்து நல்லாவே வந்து ரீச் அவுட் ஆயிருக்கு. விஷ்ணு விஷால் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட நண்பர்கிட்ட எல்லாம் சொல்லி, அவரோட நெருங்கிய வட்டாரத்துக்கிட்டலாம் சொல்லி, ரஜினி சார் படம் இது உள்ள அவர் உள்ள வந்ததுலேருந்து இது பயங்கர வெயிட்டேஜ் ஆயிடுச்சு இந்த படம். ஸோ நல்லா ரீச் ஆயிருக்கு. ஏன்னா நீங்க வந்து இது ரஜினி சாரோட படமா பார்க்கக்கூடாது, இது வந்து விஷ்ணுவோட படமா தான் பார்க்கணும். ஸோ அவரோட படத்துக்கு ஒரு பாடல் இந்த அளவுக்கு ரீச் அவுட் ஆயிருக்கு. அந்த வியூஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ரீச் தான் சொல்லுவேன் நான். இது ஒரு பக்கம் போயிருக்கும் போது லைக்கா நிறுவனம் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கான பிஸ்னஸ் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்றது என்னன்னா, இது வந்து தலைவரோட படம் கிடையாது, இது வந்து விஷ்ணுவோட படம் தான். அந்த படத்துக்கு என்ன நீங்க கேரண்டியா என்ன பண்ணுவீங்களோ, அந்த படத்துக்கு என்ன பிஸ்னஸோ அந்த டேபிள் அது மட்டும் தான் அவங்க வந்து பேசுறாங்க. இது ரஜினி சாரோட படம், ரஜினி சார் அப்படி வர்றாரு இப்படி வர்றாருலாம் எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனாக்கா அந்த ஒவ்வொரு பிஸ்னஸ் பேசுற இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சுதான் வந்து பிஸ்னஸே பண்றாங்க. ஏன்னா உள்ள வரவங்க அவர்கிட்ட பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே வந்து ரஜினி சாரோட படம்ன்ற மாதிரி அந்த பில்டப்ல தான் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இனிஷியல் டாக்ஸ்ல அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, இது வந்து விஷ்ணு விஷாலோட படத்துக்கு நீங்க என்ன ரேட்டு பேசுவீங்களா, அப்படி நீங்க மைண்ட் செட்டோட உட்காந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்காங்களாம். அவங்களுடைய டார்கெட் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்து சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, தேட்டரில் ஒரு பிஸ்னஸ் மட்டும், அதாவது தேட்டரிக்கல் பிஸ்னஸ் மட்டும் நூறு கோடி போனால் போதும், அதாவது படம் வந்து ஒரு நூறு கோடி வசூல் எடுத்தாலே போதும் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து பெருசாலாம் இந்த படத்தை ப்ரொஜெக்ட் பண்ணி இரநூறு கோடி முந்நூறு கோடின்றதை பற்றி அவங்க பேசல. நூறு கோடி தொடட்டும் தாராளமாக போதும். ஏன்னா அவங்க வந்து சேட்டலைட் ரைட்ஸாக இருக்கட்டும், டிஜிட்டல் ரைட்ஸாக இருக்கட்டும், ஆடியோ ரைட்ஸாக இருக்கட்டும், அதுலேயும் நல்ல காசு பார்த்துடுறாங்க. ஏன்னா இந்த படத்துக்கோட பட்ஜெட்டு மொத்தமே நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கோடி தான் இந்த படத்தோட ஒட்டு மொத்த பட்ஜெட்டு. அப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு கோடின்றது அவங்களுக்கு வெறும் இந்த மூணு விஷயத்துலேருந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். இது இல்லாமல் வெறும் அந்த தேட்டரிக்கல் ரைட்ஸ் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்களுக்கு படம் வந்து ஒரு நூறு கோடி கலெக்ட் ஆகுதா அதுவே போதும். ஸோ அது ஒரு நூறு, இது ஒரு நூறு, எங்களுக்கு இதுல இரநூறு கோடி பிஸ்னஸ். நாற்பது கோடி போட்ட எங்களுக்கு இரநூறு கோடி ஒட்டு மொத்தமாக பிஸ்னஸ் ஆகுது, எங்களுக்கு அதுவே போதும். நாங்கள் பேராசைப்பட்டுக்கிட்டு இது ரஜினி சாரோட படம்னு சொல்லி பெருசாக பில்டப் கொடுத்து போகவே தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். அதனால நாங்கள் அதில் தெளிவாக இருக்கிறோம். இதில் வர ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு பெரிய ஒரு அடுத்த படத்துக்குலாம் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஈவன் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து வரக்கூடிய பெரிய பட்ஜெட்லாம் வந்து ஒரு படம் எடுக்க போகிறதா பேசினிருக்காங்க. ஸோ அதுக்கு இது வந்து ஒரு பெரிய இதுவாக இருக்கும். ஸோ நாங்கள் இதில் வந்து தேவையில்லாமல் வந்து இதை மிஸ்அப் பண்ண விரும்பல, தேவையில்லாமல் இது கெடுத்துக்க விரும்பல அப்படின்றதெல்லாம் அவங்களோட தாட்டாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.